Hi friends, welcome to happy family vlog. நீங்கள் என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வாங்க வாங்க, welcome welcome my home.
இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் சொந்த ஊரில் வந்து நாங்கள் ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டியிருக்கோம். அங்கே வந்து கிரகப்பிரவேசம் வச்சோம். அதை தான் இந்த vlog ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. நான் மினி vlogல வந்து சொல்லியிருந்தேன், எங்கள் வீடு வந்து கிரகப்பிரவேசம் அப்படிங்கிற மாதிரி மினி vlogல போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அப்போ நீங்கள் இருக்கிற வீடு சொந்த வீடு இல்லையா அப்படின்ட்டு. நாங்கள் இருக்கிற வீடு சொந்த வீடு தான், ஆனால் எங்கள் சொந்த ஊரில் வந்து எங்களுக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்ட்டு நாங்கள் கட்டியிருக்கோம்.
காரோட அந்த பூவோட இது மாடலை மாற்றிட்டேன் அக்கா, பூவோட மாடலை மாற்றிட்டேன். வந்து காமி. ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் ரோஸ் வச்சுருந்தேன்.
சூப்பராக இருக்கு இப்போ.
இப்போ வந்து வேற மாதிரி.
முன்னாடி எங்கள் ஊரில் வந்து வீடு இருந்துச்சு. மாமா இறந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடிக்கடி அங்கே போக மாட்டோம், மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விற்றுட்டோம். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொந்த ஊரில் ஒரு வீடுங்கிறது வேணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் கட்டியிருக்கோம்.
நீங்க ரெஸ்ட் எடுங்க. ஏன் பல்புல மேலே ஏதோ மாட்டி வச்சிருக்கு கவரோட? அதை
நாங்கள் இருக்கிற ஊருக்கும் எங்கள் சொந்த ஊருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஹாஃப் அன் ஹவர் தான் டிஸ்டன்ஸ். சரி ஓகே, காலையிலே போய் எல்லா வேலையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாலை அரேஞ்ச் பண்ணுறது, அதுக்கப்புறம் விளக்கு பொருத்துறது, அந்த ஃப்ளவர் எல்லாமே வைக்கிறது எல்லாமே காலையிலே போய் தான் பார்த்தோம்.
போன் கொடுத்தோம்னா போயிருக்கலாம்.
ஹாய்.
அப்படியே.
அப்படியே
அண்ணாச்சி பழத்தை அப்படி ஓரமாக வச்சு
கட்டிடுறேன்.
இந்த வரேன்பா. ஓகேக்கா.
கார்ல கட்டிங்க.
அக்கா அதில் வச்சா விழுந்துடாதா? Okay super.
இல்ல.
விளக்குக்கு பூ வைக்கணுமே.
விளக்கேத்து விளக்கேத்தும் போது பேசக்கூடாது.
வைங்க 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 வைங்க.
இல்ல இல்ல வைக்கி.
ஆ
வேற பூ கிடையாதா?
இருக்கு இருக்கு. மத்தன நல்லா கவர் பண்ணு.
கவர் ஆக மாட்டேங்காங்களே, ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்காங்களே.
ஒரு கிலோமீட்டர் சுத்தி வரணும். எங்க கத்தி பொறுத்தணும்ல இருக்கும்.
எங்க
ம். நிலையில காரோட தான் பையன் தூக்கிட்டு உங்களுக்கு
என்ன இவங்களும் வைங்க,
ம். இல்ல மாமா, காரோட தான் தூக்கிட்டு நீங்க பையன் வச்சிருக்கீங்களா?
நிலையில நீங்க வைங்க.
வச்சிடல போதும்.
மஞ்சள் கலர் பையில இருக்கு. பையோட கொண்டாந்துறாங்க.
நான் தான் வந்திருக்கேன். வந்து வசனம் போட்டு
சொன்னாங்க, அதான் நம்ம சொந்தோட வந்துட்டீங்க.
வசனம் போட்டு எல்லாரும் போய் வரமுடியுங்களா? வந்து வசனம் போட்டு காலண்டர்லாம் போட்டு.
சரி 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 சரி.
நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்குடா?
நல்லா இருக்குமா?
இது கோபி அவங்க பையன்.
அது போல.
அது அத்தை.
வாங்க அத்தை.
ஆமா.
அத்தை வாங்க.
அந்த வீடு வாங்க போயிருக்காங்க.
வாமா.
சுந்தரா சுந்தரா நடக்கும்.
ஆ எடுத்து
வாங்க.
எடுப்போம்.
இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை. உங்கள் அம்மா சொன்ன ஞாயிற்றுக்கிழமை சொன்னேன்.
ஆமா ஆமா, ஆயில் ஸ்ப்ரே பண்றது. ஆ நல்லா இருக்கு. அது நல்லா வருது. ஏன்னா நம்மளுக்கு என்னன்னா டபக்குன்னு கோரி மொத்தமா போட்டுருவோம்ல. இல்ல இந்த அக்கா
உட்காருங்க. எங்க?
சித்தி வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
சரி ஓகே, அவங்க கிளாஸ் எடுத்துட்டு வந்தோடனே
ஜெயமா ஓரமா இந்த சை- அப்படி இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
அம்மா வாங்க. என்னங்க நீங்களும் ஊத்திருக்கோம்.
போ சாமி.
ஆ சரி, எல்லாரும் வாங்க. கொஞ்சம் கொஞ்சமா எடுங்க.
சாஸ்திரத்தை கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துங்க.
திரும்ப மாதிரி ஊத்துறாங்க.
கூட கொஞ்சம் ஊத்துங்க.
கொஞ்சம் தான். வாங்க.
நீ போ, நீ போனா பார்த்து போ.
நீ ஊத்தணுமா? ஊத்துங்க ஊத்துங்க.
இங்காவும் இங்காவும் ஊத்துனாதான் தெரியும். இங்காவும் ஊத்துங்க. அப்புறம்
இந்த அண்ணன்
எல்லாரும் எல்லாரும் எல்லாரும்
சிலுவை மாதிரி அப்படி கொஞ்சம் எடுத்து சிலுவை மாதிரி அப்படி
இங்க வந்து
பின்னாடி. அக்கா நீ போனா எடுங்க.
வாங்க
அவங்க கிடைக்காது.
அண்ணா.
கொஞ்சமாவே எடுத்து ஊத்துங்கம்மா, மத்தவங்களுக்கு வேணும்.
கொஞ்சம் கொஞ்சமா
அக்கா
நீங்க ஊத்துறீங்க, நீங்க
அக்கா நீங்களும் போங்க.
கொஞ்சமா கொஞ்சம் எப்படி ஊத்துறாங்கன்னு பாரு. கொஞ்சம் கொஞ்சமா குறை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் இவ்வளவு ஊற்றக்கூடாதுமா. சரி பாப்பா
அக்கா நீங்க
சும்மா பிள்ளைங்க அப்படியே ஊத்த சொல்லுக்கா சிலுவை. ஓகே ஓகே, அவங்ககிட்ட கூட அவங்ககிட்ட பின்னாடி வரோம்.
கொஞ்சமா கொஞ்சம்
கொஞ்சம் வரணும்.
கோரு பயப்படுறோம் கோர்றதுக்கு.
இவன் மேல போட்டு வேண்டியதானே?
யாரு
அது விளக்கு அழிஞ்சிரும் வைக்கும்.
வேணாமா? இந்த இப்ப பாலை காய்ச்சோடனே அதை அமைக்கணும்.
பால் பொங்கி வந்து இப்படி முடிச்சோன்னே நம்ம
ஆமா, நாங்க ரெண்டு ஒத்து ஒரே ஊத்தம்.
ஏ அப்பாடி,
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி.
சூப்பர்.
கோபி எங்க கிளம்பிட்டானா?
இந்த வீடியோ காமிச்சு சண்டை போடுங்க என்ன, அவங்க மட்டும் சேர்ந்து வந்தாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் அத்தை அப்படியே ஊத்திரவா? அத்தை அப்படியே எடுத்து.
எத்த
ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் முதல். இப்பொழுதும் தேவனாகிய கர்த்தாவே, நீர் உமது அடியானையும் அவன் வீட்டையும் குறித்து சொன்ன வார்த்தையை என்றென்றைக்கும் நிலைபெறப்படுத்த தேவநீர் சொன்னபடியே செய்தருளும். அப்படியே சேனைகளின் கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் தேவனானவர் என்று சொல்லி உம்முடைய நாமம் எந்த தாவீதின் வீடு உமக்கு முன்பாக நிலை நிற்பதாக, உனக்கு வீடு கட்டுவேன் என்று ஆசீர்வதிக்கப்படுவதாக என்றார்.
ஜெபம் செய்வோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே.
காத்து வருமோ ஜன்னல் வழியா?
இல்ல இல்ல இல்ல, வராது வராது.
அம்மாவும் பிள்ளையும் என்ன பண்றீங்க?
நாங்க ரெண்டு பேரும் பால் பொங்குதான்னு பாக்குறோம்.
பால் பொங்குதான்னு. வெரி குட், பொங்க போகுது. அது நல்லா ஹீட் அப்சர்வ் பண்ணிக்கணும்ல.
ம், சூப்பர்.
நல்லா எட்டி எட்டி பாக்கீங்களே.
அப்பதான் சீக்கிரம் பால் பொங்கும்.
நீங்க பார்த்தாதான் பொங்குமோ அனுமா?
ஆமான்னு சொல்லு.
இங்காரு. ஆ பொங்குது. ஏ பால் பொங்குது.
வெளியே வரட்டும், வெளியே வரட்டும்,
பழத்தை போடுங்க அக்கா.
அக்கா பொங்குதுக்கா.
வெளியே வரட்டும், வெளியே வரட்டும். வெளியே வந்தபிறகு தான் போடும்.
ஆ
ம்,
சூப்பர்.
சூப்பர். ம்,
யாராவது கவனிச்சாங்களா? பால் பொங்குது பொங்குதுன்னு ஒழுங்கா பார்த்தாங்களா? ஏ பால் பொங்கிட்டுப்பா. நான் சொல்லிட்டே இருக்கேன், யாருமே கவனிக்க மாட்டேங்கிறீங்க. அங்க எடுக்கா.
அதான்
நான் கத்திட்டே இருக்கேன் பால் பொங்கிட்டு பொங்கிட்டுன்ட்டு. இது என்ன தசை? அங்க பார்த்தா ஆ சூடு பயங்கரமா இருக்கும்.
ஒரு கர்ச்சிப் துணி ஏதாவது இருந்தா கூட தேட்ட, சூடு தாங்க முடியல.
சூடு அந்த க- இது இருக்கு.
இருக்கா?
ஆ எல்லா ஃபேனையும் போட்டு விட்டுமா?
ஆ, விளக்கு விளக்கு கொண்டார வச்சுட்டு வா போதுமா?
கொண்டாந்து வச்சுட்டு வரேன். ஆ போட்டு.
இட்டு ஆஃப் பண்ணிட்டாவா? தூக்கி தப்பிட்டாங்க.
ஆ என்ன மாமா இந்தா குடுக்கேன். இந்தாங்க.
நான் வைக்க மாட்டேன்.
ஆ சரிடா வா. இந்த வாமா. அவளுக்கு வடை வைக்கிறது பா இது பண்ணணும்.
ஆசைப்படுதல்ல.
ஆ அத்தை ஞாபகம் இருக்கா கல்யாணத்துல?
அந்த பழக்கத்துல
பால் காய்ப்பு இல்ல, கல்யாணம். அவன் ஸ்டீபன் கல்யாணத்துல சாப்பிடும் போது.
அதுமா பழையபடி இப்போ இந்த நம்ம கோவி விட்டு பால்காய்ப்புல.
ஆ ஆமா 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 கரெக்ட்.
அன்னைக்கு சுமித்ரா அன்னைக்கு கூட சொல்லி நைட்டு கூட சொல்லி.
சரி சரி.
காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இட்லி, சாம்பார், சட்னி, வடை வச்சுருந்தோம். மதியானம் வந்து லஞ்ச் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்களா அப்படின்ட்டு போய் ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு போனோம். பாப்பா நானும் வரமா அப்படின்னா பாப்பா ஃபங்க்ஷன் வந்த உடனே ப ரொம்ப ஆக்டிவ் ஆகிட்டா. குழந்தைங்க அப்படி தானே, வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா துரு துருன்னு வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஃபஸ்ட்டே அவள் சொல்லிட்டா, அம்மா நான் தான் பரிமாறுவேன் அப்படின்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் தான் பரிமாறணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பசங்க எல்லாருமே சொல்லி வச்சுருந்தோம்.
என்னன்னா
சோறு ரெடி, சாம்பார் ரெடி தான் சாப்பிடணும்.
அப்ப அது
அது சாம்பார்.
இப்போ ஆள் கொஞ்சம் வேற மாதிரி தான் இருக்கு.
ஆமா, அந்த பையன் அவன் வளரவே இல்லையே.
அவ ஆமா, அவ அப்படியே
தண்ணி வேணுமா?
கண்ணாடியை கழுத்துமா வீட்டுல முகத்தை பார்க்கணும்ல.
கண்ணாடி கொஞ்சம் மேலே வச்சுக்கோமா.
கண்ணை கண்ணை வச்சுதான் அவன் ஃபேஸ நம்ம அடையாளம்
கண்ணாடி இப்படி மேலே வச்சுக்க, தொப்பிக்கு மேலே.
கழுத்து பாப்போம்.
ஆ,
எப்படி எப்படி பாப்பா வச்சுக்கிட்டு
நாளைக்கு நீயும் வருவன, ஜோதிக்கே பாப்பல்ல, நீ அதுல வருவ, சரியா? சரி சொல்ற. நீ அந்த நீ நல்லா கழுத்து அப்படியா அவளை இறக்கி இங்க வா.
கண்ணாடி போட்டு ஒரு ஆள் இருக்கணுமே, நம்மளே மாதிரி இருக்கான்னு பாப்பா.
எனக்கு வேணாமா? வேண்டாமா? சரி இருந்துக்கோ இருந்துக்கோ.
பாப்பா பாப்பா எங்களை தான் பிடிக்கல, சோதியை தான் உனக்கு பிடிக்கல.
வந்தோடனே சேர்ந்துக்கிட்டா? இல்ல சேர்ந்துட்டா சேர்ந்துட்டா அப்புறம் அவளுக்கு
அதான் அவ ஒண்ணு அங்க அடிக்கடி வர்றதுனால பிடிக்குவேனே. நல்லா சேருவோம்.
அப்பளம்னா நீ வைக்க தேவையில்லையா? அப்பளம் மாதிரி இருக்காங்களா? அப்பளம் வைக்க கூடாதான்.
வந்து டேய் சாயந்தரம் ஹச் டூ இருக்கணும்னு கேட்டாங்களே, அப்புறம் நீங்கள் ஒன்றுமே சொல்லலை.
ம்
அப்புறமா காசு தந்த கண்டக்டர் நம்ம கேஸ் எப்படி பண்ணணும்?
சரி, கூச்சப்படாம சாப்பிடுங்க, நம்ம வீடு.
கூச்சப்படாம சாப்பிடுங்க.
கூச்சப்படாம சாப்பிடாங்க, ஒண்ணுமே இல்ல.
சோறு இருந்தானே சாப்பிட முடியும். அதுக்குள்ள எடுக்க சொல்லு.
இந்த சாம்பார் வாளி தூக்கிட்டு வர்றதுதான் எங்க அக்காவோட ஆளு.
ஆறட்டும் ஆறட்டும்.
ஓய் சாப்பிடுறியா? சாப்பிட்டுருவியா? ஊட்டி விடணுமா? ஒன்னதான் சாப்பிடுவியா? ஊட்டி விடணுமா? அல ஆ ஆ ஆனந்த் இங்க ஊத்து.
ரசம் ரசம்
சா ரசமா? அப்ப ரசத்தை இங்க வச்சிரு. இல்ல ரசத்தை இங்க வச்சிரு.
நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க அண்ணனோட ஃபேமிலியை காமிங்க அப்படின்ட்டு. இந்த ஒயிட் கலர் ஷர்ட் போட்டிருக்கிறது தான் என்னோட குழந்தை, அதாவது என்னோட ஹஸ்பண்டோட தம்பி. அப்புறம் என்னோட மாமனார் மாமியார் வந்து இறந்துட்டாங்க. அந்த போட்டோல இருக்கிறது தான் எங்க மாமா அத்தை. என்னோட ஹஸ்பண்ட் வந்து சின்ன பையனா இருக்கும்போதே எங்க அத்தை இறந்துட்டாங்க. எங்க பாட்டி தான் வளர்த்தாங்க. இதான் எங்க ஹஸ்பண்டோட பாட்டி.
கரெக்ட். இந்த அதுக்கு பறந்துரும், கப்பு பறந்துரும்.
<laughs>
நான் தான் நிறைய திங்கன்னு எடுத்து போடுறியா? போடு.
ஆ அதுக்குதான். சோறு எப்படி காலியாச்சு? சித்தி மட்டும்தான்.
வேங்கு வேங்கு.
அவங்களுக்கு வெக்கம் வந்துருச்சு.
ம்
தள்ளுங்கம்மா.
இல்லை போட்டா பாருங்க, போட்டா பாருங்க. அப்பளம் கொண்டு
வை வை வை. அப்பளம் வைக்காதவங்களுக்கு வைடா.
போதும்.
ரசம்ல
கடைசியாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பரிமாறி முடிச்சுட்டு அக்காவும் நானும் உட்காந்து சாப்பிட்டோம்.
நீங்க ஒண்ணும் இல்லை, நம்ம.
இதான் என்னோட கொழுந்தன் ஒய்ஃபு, கொழுந்தன் பொண்ணு. ஒரு பையன் இருக்கான். அவன் அவங்க அப்பாவோட வெளியில் போயிட்டான். நாங்கள் ஃபங்க்ஷன் எல்லாமே முடிச்சுட்டு அப்படியே எல்லாம் டயர்டாக படுத்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.